தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் பஞ்சநாராயண கஷேத்திரங்கள் பற்றி ஒரு வீடியோ போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அந்த அஞ்சு திருக்கோயில்களுடைய பயணம் வந்து எனக்கு நாளாயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக நான் வந்து எந்த வீடியோவுமே போடலை. இந்த ஐந்து திருக்கோயில்களும் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்ற விஷயங்களை வந்து நான் கலெக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பஞ்சநாராயண கஷேத்திரங்கள் அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னாக்கா அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டுருங்க. பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்கள் என்னென்னன்றது தெரியும். அது என்னங்க பஞ்ச நாராயண shethram? அதுதாங்க pancha Krishna கஷேத்திரத்தில் ஒன்றாகிய திருக்கண்ணங்குடியை சுற்றி அமைந்துள்ள நாராயணன் என்ற நாமங்களை உடைய திருத்தலங்கள் தான் பஞ்ச நாராயண கஷேத்திரங்கள்ங்க. அதாவது நாகப்பட்டினத்துலேருந்து இந்த திருக்கோயிலுக்கு வர்ற வழியெல்லாமே நான் வந்து காமிச்சிருப்பேன். அப்போ வந்து நல்ல மழையும் பெ பெய்துக்கிட்டு இருந்தது. அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். அதில் இந்த திருக்கோயில் பற்றின அனைத்து விஷயங்களையும் நான் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறேன். மேலே தெரிகிற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாம். இந்த திருத்தலம் தான் பஞ்ச நாராயண கஷேத்திரத்தில் முதல் shethram. இந்த திருக்கண்ணங்குடி தலத்திற்கு அருகில் நான்கு நாராயண கஷேத்திரங்கள் இருக்குது. ஆக இதையும் சேர்த்து ஐந்து நாராயண shethram, அதான் பஞ்சநாராயண கஷேத்திரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இது வந்து ஸ்ரீ லோகநாத பெருமாள் திருக்கோயில். உற்சவர் வந்து தாமோதர நாராயண பெருமாள். அம்பாள் வந்து ஸ்ரீ Loganayaki ammal. திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பாடப்பெற்ற ஸ்தலம். இங்கே தலவிருட்சமாக மகிழ மரம் இருக்குது. மற்ற செய்திகளை நீங்கள் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த திருக்கோயிலுக்கு தென்கிழக்கில் சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அந்த ஆபரணதாரி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அதை வந்து இப்போது ஆவராணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிக்கல் வழியாக தான் நம்ம வந்து போகணும். அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் வந்து ஸ்ரீ அனந்த நாராயண பெருமாள். இங்கே அனந்தன் எனப்படும் ஆதிசேஷன் மீது நாராயணன் பள்ளி கொண்டிருக்கும் சயன திருக்கோலத்தை நம்ம வந்து ஸ்ரீரங்கம், திருவனந்தபுரம் ஆகிய திவ்ய தலங்களை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி சயன கோலத்தில் பெருமாள் அருள்பாலிக்கும் அழகிய தலம்தான் இந்த அனந்த நாராயண பெருமாள் திருக்கோயில். பஞ்சநாராயண கஷேத்திரங்களில் இது இரண்டாவது தலமாக இருக்குது. பெயருக்கு ஏற்றாற்போலேயே திருமேனி முழுவதும் ஆபரணங்கள் அணிந்து கொண்டு சர்வ ஆபரணதாரியாக காட்சி கொடுக்கிறார். சயன கோலத்தில் மற்ற திருக்கோயில்களில் உள்ளது போல வானத்தை பார்த்து படுத்துடாம பக்தர்களை பார்த்து புன்முறுவலோடு பெருமாள் இங்கே பள்ளி கொண்டுள்ளார். ஏழு தலைகளை கொண்ட அனந்தன் என்ற ஆதிசேஷன் மீது சயனித்துள்ளார். தலைப்பகுதியில் ஸ்ரீதேவியும் திருவடிகளில் பூதேவியும் உபய நாச்சியாராக அமர்ந்துள்ளனர்.
பெருமாளின் நாபி கமலத்தில் பிரம்மா திருக்காட்சி தருகின்றார். இருபத்தோரு அடி நீளம் இருப்பதால் தலை, நடுபாகம், பாதம் அப்படின்னு மூணு இடத்துல நம்ம வந்து சேவிக்கணும். முழுசாக அவரை வந்து ஒரே இடத்துல நின்று பார்க்க முடியாது. அதனால் தலை, நடுபாகம், பாதம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு இடத்துலையும் தீபார்த்தனை காமிப்பாங்க. நம்ம மூணு இடத்துல இருந்தும் பார்க்கணும். எவ்வளோ அழகாக சயனத்தில் இருக்காரு பாருங்க. தலையில் மணிமகுடம், செவியில் குண்டலம், திருத்தோள்களில் கட்கங்கள், திருமார்பிலே நலன் கிளர் ஆரத்தோடு உத்திரியம் மற்றும் கால்களில் தண்டையோடு முழு உடல்லையும் ஆபரணங்களோட அழகாக காட்சியளிக்கிறாரு. திருவடிகளில் உபயநாச்சியாராக அமர்ந்திருக்கும் பூமி தேவியார் தான் இவங்க. அடுத்ததாக நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா பிரம்மா காட்சியளிக்கிறார். தலைப்பகுதியில் ஸ்ரீதேவியார் வந்து உபயநாச்சியாராக அமர்ந்துள்ளார். உலகுக்கெல்லாம் படியளந்த களைப்பில் இங்கே சற்று ஓய்வெடுக்கிறாராம். படியளக்கும் மரக்காலையே தலையணையாக வைத்து வலதுகரத்தை மடித்து அதன் மேல் வைத்து முழங்கால் வரை நீண்டிருக்கும் இடக்கரத்தோடு ஒய்யாரமாக படுத்திருக்கும் பெருமாளின் அழகோ அழகு. திருமங்கையாழ்வாரோட கனவுல இதே கோலம் வந்ததாம். அவர் திருக்கண்ணங்குடிக்கு வந்தப்போ இந்த திருத்தலத்துக்கும் வந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோயிலின் தெற்கு புறத்தில் வந்து தாயார் சன்னதி இருக்குது. அலங்காரவல்லி தாயார் என்பது தாயாரின் திருநாமம். பெயருக்கேற்ற ஒரு அழகு. அவங்களும் ஆபரணங்களோடு அழகாக காட்சியளிக்கிறாங்க. இந்த ஊருக்கு சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. உத்தர அனந்தபுரம், வடக்கு திருவனந்தபுரம் அப்படின்னும் இந்த ஊரை சொல்கிறாங்க. இப்போ பஞ்சநாராயண கஷேத்திரத்தில் முதல் கஷேத்திரமான திருக்கண்ணங்குடிக்கு நம்ம போயிட்டோம். அங்கேருந்து சிக்கல் வந்துட்டு, சிக்கல் வந்து திருக்கண்ணங்குடியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அங்கே வந்துட்டு நம்ம டைம் இருந்துச்சுன்னா அங்கே சிக்கல் சிங்காரவேலரையும் வணங்கிடலாம். அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் ஆபரணதாரி அப்படின்ற ஒரு ஊருக்கு போகிறோம். அங்கே வந்து அனந்த நாராயண பெருமாள் திருக்கோயிலில் அனந்த நாராயண பெருமாளை தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னாக்கா, thirukkannankudi தலத்திற்கு தெற்கில் அமைந்துள்ள ஆலத்தூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு தான் போக போகிறோம். இப்போ வந்து அந்த ஊரை Vadakkalathur அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம இப்போ ஆவராணி போயிருக்கோம் இல்லையா, ஆபரணதாரியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் நம்ம புதுச்சேரி வழியாக நம்ம போகணும். புதுச்சேரி அப்படிங்கிறது ஆபரணதாரி அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமந்தாங்க. இந்த திருக்கோயில்கள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகப்பட்டினம் வட்டம், அப்புறம் கீழ்வேளூர் வட்டம், ரெண்டு வட்டத்துலேயும் தான் இருக்குது. இப்போ நாம் பார்த்த ஆபரணதாரி நாகப்பட்டினம் வட்டத்தில் இருக்குது. மற்ற நான்கு தலங்களுமே கீழ்வேளூர் வட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த திருக்கோயில் வந்து வடக்காலத்தூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயிலுங்க. இது வந்து பஞ்சநாராயண கஷேத்திரத்தில் மூன்றாவது திருக்கோயில். இது வந்து ரொம்ப இன்டீரியர் வில்லேஜுங்க. அதனால் நாங்கள் போனப்போ திருக்கோயில் வந்து பூட்டி இருந்துச்சு. இங்கே இருக்கக்கூடிய ஐயா தான் வந்து யாதவநாராயண பெருமாள் கீழ்வேலூர்லேயும் பூஜை செய்கிறாங்களாம். அதனால் நாங்கள் போனப்போ வந்து அந்த திருக்கோயிலில் வந்து பூஜை முடிச்சுட்டு அவங்க யாதவநாராயண பெருமாள் கோயிலுக்கு போயிட்டாங்க. நாம் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு முன்னாடியே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, திருக்கண்ணங்குடி வரும்போதே அங்கே உள்ள கோவில் நிர்வாகத்தார்கிட்ட இதை மாதிரி நாங்கள் வந்து டூர் வந்திருக்கோம், அதனால் வரதராஜ பெருமாள் கோயிலும் நாங்கள் பார்க்கணுன்னு சொன்னோன்னா அங்கே ஐயா வந்து இருப்பாங்க. நாங்கள் திடீர்னு ப்ரோக்ராம் பண்ணதுனால எங்களால் கன்வே பண்ண முடியல. இங்கே வந்து நின்ற திருக்கோலத்தில் சுவாமி இருக்காங்க. தாயார் வந்து பெருந்தேவி தாயார். சித்திரை மாதம் வந்து பிரம்மோற்சவம் நடக்கும். அந்த டயத்தில் திருக்கல்யாணமும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்கோயில் வந்து நம்ம இப்போ இருந்தோம் இல்லையா வடக்காலத்தூரில், அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. முதல் கஷேத்திரமான திருக்கண்ணங்குடியிலிருந்து தென்மேற்கு திசையில் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்குங்க. இங்கே தேவநாராயண பெருமாள் வந்து நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறாரு. ஸ்ரீதேவி பூதேவி சகிதமாக நின்ற திருக்கோலத்தில் இங்கே காட்சியளிக்கிறாரு. அனந்த நாராயண பெருமாளாக ஆபரணதாரியில் கிடந்த கோலமும், அப்புறம் வடக்காலத்தூர்லேயும் இந்த தேவூர் திருத்தலத்துலேயும் அதுக்கப்புறம் கீழ்வேலூர்லேயும் நின்ற திருக்கோலத்தில் பெருமாள் நாராயணன் என்ற நாமம் கொண்டு காட்சியளிக்கிறார். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறது கீழ்வேளூர். அதாவது இந்த தேவூர் அப்படின்ற தலத்திலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கீழ்வேளூர் அப்படின்ற தலம் வரும். அங்கே இருக்கக்கூடிய யாதவ நாராயண பெருமாள் திருக்கோயிலை தான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து திருக்கண்ணங்குடி திருக்கோயில் இருக்கு இல்லையா, முதல் கோயில் இருக்கு இல்லையா, அங்கேருந்து மேற்கு திசையில் இருக்குது. ஸ்ரீ முருகப்பெருமான் வந்து சூரசம்ஹாரம் முடிச்சப்புறம் அவருக்கு வீரஹத்தி தோஷம் வந்துடுது. அதை போக்குறதுக்காக அவர் வந்து இந்த கீழ்வேளூர் அப்படின்ற தலத்தில் வந்து தவம் இருக்கிறாரு. அப்போது அசுரர்கள் வந்து அவங்க அவருடைய தகப்பனார் ஆகிய சிவன்கிட்ட வந்து, அதாவது அட்சயலிங்க சுவாமி அப்படின்ற கேடிலி அப்பர் அவர்கிட்ட நெருங்க விடலை. அதனால் அங்கே இருக்கக்கூடிய அம்மா வந்து சுந்தர குஜாம்பிகை என்ன பண்ணுறாங்கன்னா, அஞ்சு வட்ட தமனா உருவெடுத்து அஞ்சு கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு ஆகாயம் என அஞ்சு திசைகள்லையும் உருவெடுத்து அசுரர்களை தடுத்து நிறுத்தினாங்களாம். அதுக்கப்புறமா ஸ்ரீ முருகப்பெருமான் வந்து அவங்களுடைய தகப்பனார் சிவன் கிட்ட நெருங்கி தன்னுடைய தவ பயனால் தோஷம் நீங்க பெற்றார் அப்படின்றது ஐதீகம். அந்த அட்சயலிங்க சுவாமி திருக்கோயில் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் அஞ்சுவட்டத்தம்மன் எப்படி வந்து உருக்கொண்டாங்க என்ற கதையெல்லாம் நான் வந்து அதில் சொல்லியிருக்கேன். மேலே தெரிகிற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா விரிவாக வந்து நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அப்போ பிரம்மா வந்து முருகருக்கு ஒரு யோசனை சொல்லியிருக்காரு. அதாவது யாதவர்கள் வந்து விஷ்ணுவை வணங்குறாங்க இல்லையா, அந்த யாதவர்களுக்கு வந்து பசுக்களை தானமாக கொடுத்தா இந்த விரைவில் வந்து தோஷம் நீங்கிடும் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை கொடுத்துருக்கார். அதனால் அங்கே வந்து ஸ்ரீ முருகர் வந்து அங்கே இருக்கக்கூடிய யாதவர்களுக்கு பசுக்களை தானமாக வழங்கியதாக சொல்கிறாங்க. அந்த யாதவர்கள் விஷ்ணுவை வணங்கினதுனால இந்த சுவாமிக்கு வந்து யாதவ நாராயண பெருமாள் அப்படின்ற பெயர் வந்ததாக சொல்கிறாங்க. தாயார் வந்து யாதவல்லி தாயார். பசுக்களை தானமாக பெற்ற யாதவர்கள் வந்து இந்த விஷ்ணுவை வழங்கினதுனால யாதவர்களுக்கு காட்சி கொடுத்ததாக ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் வைணவ தலங்களில் முருகப்பெருமானுக்கு கோயில் பிரகாரத்தில் ஒரு தனி சன்னதி இருக்குங்க. வேறு எந்த கோயில்லையும் அது இல்லைங்க. புரட்டாசி மாதம் மார்கழி மாதங்களில் விழாக்கள் வந்து சிறப்பாக நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐந்து திருக்கோயில்கள் நான் சொன்னேன் இல்லையா, திருக்கண்ணங்குடி ஸ்ரீ தாமோதர நாராயண பெருமாள், ஆபரணதாரி அனந்த நாராயண பெருமாள், Vadakkalathur ஸ்ரீ வரதராஜ பெருமாள், தேவூர் ஸ்ரீ தேவநாராயண பெருமாள், கீழ்வேளூர் யாதவநாராயண பெருமாள், இந்த ஐந்து தலங்களையும் ஒரே நாளில் தரிசிப்பது மிகவும் சிறப்புங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரோக்ராமை நம்ம பிளான் பண்ணிக்கணும். காலையிலேயே கிளம்பிட்டோன்னா அந்த பன்னிரெண்டரை மணிக்குள்ளார அது எல்லாத்தையுமே நம்ம முடிச்சிடலாம். ஏன்னா எல்லாமே அருகருகில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு இன்டீரியர் வில்லேஜஸாக இருக்கிறதுனால நீங்கள் பேருந்துக்காக காத்திருக்கிறதுல எந்தவித பிரயோஜனமும் இல்லை. அது ரொம்ப லேட் ஆகும். அதனால் நீங்கள் ரெண்டு பேர் வந்தீங்கன்னா டூ வீலர்லேயோ இல்லை டாக்ஸிலேயோ நீங்கள் போய்க்கலாங்க. ஆட்டோவில் கூட நீங்கள் போய்க்கலாம். ஏன்னா எல்லாமே வந்து ஒரு அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் அந்த மாதிரி தொலைவில் அருகருகில் தான் அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த அஞ்சு திருக்கோயிலையும் நீங்கள் ஒரே நாள்லேயே தரிசனம் பண்ணிடலாம். நீங்கள் சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயம், தேவூர் தேவபுரீஸ்வரர் ஆலயம், அப்புறம் கீழ்வேளூர் அட்சயலிங்க சுவாமி திருக்கோயில், இது மூணையுமே நீங்கள் பார்த்துடலாங்க. ஓகே சொந்தங்களே, இந்த வீடியோவை முழுமையாக பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி சொந்தங்களே. மறக்காமல் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.